அது ஒரு விமான நிலையம். மக்கள் அவசர அவசரமாக போவதும் வருவதுமாக இருந்தார்கள். அந்த விமான நிலையத்தின் ஒரு ஓரமாக யுத்த களத்தில் இருந்து வீட்டிற்கு வந்து கொண்டிருந்த ஒரு எல்லைப்படை வீரன் ஒருவன் தரையில் படுத்து தூங்கிக் கொண்டிருந்தான். பணித்தளத்தில் அவனோடு பணி செய்யும் அவனுடைய நாய் நாட்டு மக்களுக்காக பாதுகாவல் பணியில் விழிப்புடன் வேலை செய்து ஓய்வுக்காக வீட்டிற்கு வரும் அவன் மேல் படுத்து கண் விழிப்பாய் அங்குமிங்கும் செல்பவர்களை கவனத்தோடு பார்த்து கொண்டிருந்தது. அது தலையை அங்குமிங்கும் அசைத்துக் கொண்டிருந்தது. தன்னுடைய எஜமானுக்காக தான் விழித்து வேலை செய்கிறேன் என்பதை உலகுக்கே தெரிவிப்பது போல அது இருந்தது. ஐந்து அறிவு கொண்ட ஒரு மிருகம் தான் நேசிக்கும் ஒருவருக்காக அவ்வளவு பாதுகாவல் கொடுக்கும் பொழுது, என்னையும் உங்களையும் படைத்த தேவன் இன்றும் நமக்கு தீமை எதுவும் வராதபடிக்கு நம்மை பாதுகாத்துக் கொண்டே இருக்கிறார். அவருடைய கண்கள் எப்பொழுதும் நம்மை கவனித்துக் கொண்டேதான் இருக்கிறது. இன்று நீங்கள் பயணம் செய்யப் போகிறீர்களா? அல்லது மற்றும் ஒரு முக்கியமான பணியில் ஈடுபடப் போகிறீர்களா? உங்களை படைத்த இறைவன் உங்களோடு இருக்கிறார். உங்களை பாதுகாக்கும் கர்த்தர் பகலிலும் இரவிலும் உறங்காமலும் தூங்காமலும் இருந்து உங்களை காக்கிறார். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். உன் காலை தள்ளாட விட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதுமில்லை, தூங்குகிறதுமில்லை. கர்த்தர் உன்னை காக்கிறவர். கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார். பகலிலே வெயிலாயிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் உன் ஆத்துமாவை காப்பார். கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். இந்த நம்பிக்கையோடு அவருடைய பாதுகாவலோடு இன்று உங்கள் பணிகளை நிறைவேற்றுங்கள். உம்மை உறுதியாய் பற்றிக் கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர்.